வயசானவங்க நிறைய பேர் இறக்கிறதுக்கு காரணம் அவங்க நெஞ்சில் சளி சேர்ந்துருச்சு, அதை எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் இறக்குறாங்க. அதுக்கு ஒரு எளிமையான தீர்வு இந்த வீடியோவில். சளி நெஞ்சில் தேங்கி கொண்டு இரும்பினாலும் வராது அந்த சளி. ஆனால் இருமல் மட்டும் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். இதற்கு தேங்காய் எண்ணெய் சுட வைத்து அதில் சிறிதளவு நொச்சி இலைச்சாறு, வெற்றிலைச்சாறு விட்டு நன்கு சுட வைத்து இறக்கி வைத்தவுடன் கற்பூரம் போட்டு வெதுவெதுப்பான சூட்டில் நெஞ்சு பகுதி மற்றும் நெஞ்சுக்கு நேரான முதுகு பகுதியில் தடவி முதுகுத்தண்டிலும் நன்கு நீவி தடவி விட வேண்டும். இவ்வாறு செய்தால் சளி கழிவுகள் முற்றிலும் வெளியேறும். வாந்தி வந்தால் ஓரிரு முறை எடுத்துவிட்டால் சளி முழுமையாக வெளியேற்றிவிடும். பயம் வேண்டாம். ஒரு வெற்றிலை காம்பு நரம்புகளை நீக்கிவிட்டு கிள்ளி போட்டுக் கொள்ளலாம். ஒரு கிராம்பு லேசாக தட்டி ஒரு அரை விரல் அளவு பட்டை தட்டி போட்டு இஞ்சி தட்டி போட்டு 7 மிளகு உடைக்காமல் அப்படியே போட்டு தண்ணீரில் ஒரு கிளாஸ் ஊற்றி கொதிக்க வைத்து அரை கிளாஸ் ஆனதும் வடிகட்டி 5 வயதிற்கு மேல் 10 வயதிற்கு உள்ள குழந்தைங்களுக்கு 5 ml தேன் கலந்து கொடுக்கலாம். பெரியவர்கள் அரை கிளாஸ் குடிக்கலாம். 1 வயதுக்கு மேல் முதல் 3 வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு கூட 10 சொட்டு தேனில் கலந்து நாக்கில் தடவி விடலாம். முற்றிலுமாக சளி கழிவு வெளியேறும். குழந்தைகளுக்கு மலத்தின் மூலமாகவே சளி வெளியேறிவிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். நீங்களும் ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள்.